ஜோதிடம் சம்பந்தமான ஒரு ஷேரிங் பார்த்தேன். அது அனைவருக்கும் பயன்படும் அப்படின்னு தோணுனதுனால ஷேர் பண்ணலாமேன்னு இந்த ஷேரிங். தடையில்லா வருமானம் கிடைக்க 12 ராசிக்காரர்களும் செய்ய வேண்டிய பரிகார வழிபாடுகள் என்னென்ன அப்படின்னு கொடுக்கப்பட்டிருந்தது. அதைத்தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். மேச ராசிக்காரர்கள் செய்ய வேண்டியது, வாரம் ஒரு முறை செவ்வாய்க்கிழமை அன்று சிவன் கோவிலுக்கு சென்று அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து வருவதால் உங்களுடைய வருமானத்தில் இருக்கும் தடைகள் நீங்கும், செல்வச் செழிப்பு ஏற்படும். ரிஷபராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேலைக்கு செல்லும் பொழுது வழியில் இருக்கும் பசுக்களுக்கு தானமாக ஏதாவது தீவனத்தை கொடுத்துவிட்டு செல்லுங்கள். அருகில் இருக்கும் கடைக்கு சென்று வாழைப்பழம் வாங்கி கொடுத்தால் உங்கள் வருமானத்தில் இருக்கும் தடைகள் நீங்கி செல்வச் செழிப்பு உண்டாகும். அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க அடிக்கடி பெருமாள் கோவிலுக்கு சென்று பச்சை பயறு தானம் செய்து வரலாம். அதுபோல் வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு வளையல் மற்றும் மஞ்சள் குங்குமம் கொடுத்து வழி அனுப்புவதை வழக்கமாக்கி கொள்ளலாம். கடகராசிக்காரங்க உங்கள் வீட்டில் வெளிப்புறமாக இருக்கிற இடங்களில் அல்லது மொட்டை மாடிகளில் மண் சட்டியில் தண்ணீரை எப்போதும் நிரப்பி வையுங்கள். அதனை குடிக்க வரும் பறவைகளுக்கு தாகம் தீர்ந்தால் போதும், உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி செல்வச் செழிப்பு உண்டாகும். சிவன் கோவிலுக்கு திங்கள் கிழமைகளில் பசும்பால் வாங்கி அபிஷேகம் செய்து வரலாம். சிம்ம ராசிக்காரர்கள் செய்ய வேண்டியது, இரவு தூங்கும் பொழுது தலைக்கு பக்கத்தில் ஒரு செம்பில் செம்பு தண்ணீரை நிரப்பி வைத்து கொள்ள வேண்டும். மறுநாள் காலையில் அந்த தண்ணீரை உங்கள் வீட்டின் கிழக்கு பகுதியில் தெளிக்க வேண்டும். இதனால் தோஷங்கள் நீங்கி வருமானம் பெருகும். கிழக்கு பகுதியில் செடிகள் வைத்திருந்தால் அந்த செடிகளுக்கு ஊற்றலாம்.
நல்ல பலன் கிடைக்கும். செம்பு அல்லது பித்தளை மட்டும் பயன்படுத்துவது தான் உத்தமம். அடுத்தது கன்னி ராசி. கன்னி ராசிக்காரங்க புதன் பகவானுடைய பச்சை நிறத்தை புதன்கிழமைகளில் உடுத்தி கொள்வது அதிர்ஷ்டத்தை தரும். ஒரு சிறு பச்சை நிற கைக்குட்டை அன்றைய பொழுதில் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. கோவிலில் இருக்கும் பசுக்களுக்கு வெல்லம் கலந்த கோதுமை மாவு கொடுப்பது செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். அடுத்தது துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு பணம் பல வழிகளில் வந்தாலும் வந்த வழியே சென்றுவிடும். இந்த சூழ்நிலை மாறி செல்வ செழிப்பு உண்டாக திங்கள் கிழமை தோறும் சிவபெருமான் அபிஷேகத்திற்கு இளநீர், பசும்பால், பன்னீர் போன்றவற்றை வாங்கித் தரவும். விருச்சிக ராசிக்காரங்க செய்ய வேண்டியது, முருகன் கோவிலுக்கு சஷ்டி நாட்களில் அபிஷேகப் பொருட்கள் மற்றும் கடலைப்பருப்பு நைவேத்தியம் செய்வது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். தனுசு ராசிக்காரங்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் மஞ்சள் நிற உடை உடுத்தி வீட்டில் சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பது நல்லது. படிக்க தெரியாதவங்க அதை பாடல்கள் மூலம் ஒலிக்கச் செய்வது நன்மை தரும். அதுக்கப்புறமா ஐந்து முக குத்து விளக்கு, அதில் தாமரை தண்டு திரி போட்டு நெய் தீபம் ஏற்றி வரணும். அதை செஞ்சால் வருமானத்தில் இருக்கிற தடைகள் நீங்கும். மகர ராசிக்காரங்க துளசி செடியை வளர்ப்பது யோகம் தரும். துளசி செடி இல்லாதவங்க பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வரலாம். துளசி செடி வைத்திருப்பவர்கள் சனிக்கிழமைகளில் துளசி செடிக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வர வருமானத்தில் இருக்கும் தடைகள் யாவும் நீங்கும்.
அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு சனிக்கிழமையில் சனி பகவானை வணங்குவது மிகவும் நல்லது. கோவிலுக்கு சென்று நவகிரக சன்னதியில் சனி பகவானுக்கு நேராக நிற்காமல் ஒரு புறமாக நின்று எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி தொடர்ந்து சனிக்கிழமைகளில் செய்து வந்தால் வருமான தடைகள் நீங்கி செல்வச் செழிப்பு ஏற்படும். மீன ராசிக்காரங்களுக்கு வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து வருவது நல்லது. உங்கள் ராசிக்கு குரு மற்றும் தட்சிணாமூர்த்தி செல்வச் செழிப்பை கொடுப்பவர்கள். அன்றைய நாளில் மஞ்சள் நிற உடை அல்லது மஞ்சள் கைக்குட்டையாவது கையில் வைத்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு மஞ்சள் நிற நைவேத்தியம் படைத்து வழிபாடு செய்வது யோகத்தை தரும். இது நான் பார்த்த ஒரு குறிப்பு. இது எல்லாருக்கும் உதவுமேன்னு ஷேர் பண்ணியிருக்கேன். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.